மானுடர் உழாவிடினும் வித்து நடாவிடினும் வரம்பு கட்டாவிடினும் அன்றி நீர் பாய்ச்சாவிடினும் வானுலகு நீர் தருமேல் மண் மீது மரங்கள் வகை வகையாக நெற்கள் புற்கள் மலிந்திருக்கும் அன்றே. யானெதற்கும் அஞ்சுகிறேன் மானுடரே, நீவீர் என் மதத்தை கை கொன்மின். பாடுபடல் வேண்டாம், ஊனுடலை வருத்தாதீர், உணவு இயற்கை கொடுக்கும், உங்களுக்கு தொழிலிங்கே அன்பு செய்தில் கண்டீர் என்ற வரிகளை முன்னிறுத்தி இங்கு குழுமியுள்ள அனைவருக்கும் எங்கள் அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். உயர் திரு வள்ளல் நா. கிருஷ்ணசாமி ஐயா மற்றும் தனபாக்கியம் அம்மாள் அவர்களின் நல்லாசியுடன் வேலூர் வள்ளல் நா. கிருஷ்ணசாமி முதலியார் CBSE பள்ளியின் 40வது ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் எம் பள்ளியின் சார்பாக வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். விழாவின் முதல் நிகழ்வாக அனைத்து எல்லைகளையும் கடந்தவன் இறைவன், எல்லைகளற்ற அவன் திருவடிகளை வணங்கி இறைவனுக்கு பாமாலை சூட்டி விழாவை துவங்கி வைக்க வருகின்றனர் எம் மாணவிகள்.
தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே. அம்பல தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே. பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே. பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே. மலை தரும் மகளே மடமயிலே மதிமுகாமுதே இளங்குயிலே. மலை தரும் மகளே மடமயிலே மதிமுகாமுதே இளங்குயிலே. ஆனந்த கொடியே இளம்பிடியே அற்புத தேனே மலைமானே. ஆனந்த கொடியே இளம்பிடியே அற்புத தேனே மலைமானே. சிவ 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 சின்மய தேஜா சிவ சுந்தர குஞ்சித நடராஜா. சிவ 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 சின்மய தேஜா சிவ சுந்தர குஞ்சித நடராஜா. பரண விவேகா பரம்பர வேதா நடன சபேஷா சிதம்பரநாதா. படன விவேகா பரம்பர வேதா நடன சபேஷா சிதம்பரநாதா.
இக்கரை கடந்திடில் அக்கரையே இருப்பது சிதம்பர சர்க்கரையே. இக்கரை கடந்திடில் அக்கரையே இருப்பது சிதம்பர சர்க்கரையே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
Now we will have our traditional lamp lighting ceremony and request all the dignitaries to come forward and lit the gracious lamp, which will give us wisdom to make this world a better place to live and shower blessings on us to have the successful ending of this program.
शत्रुबुद्धिविनाशाय दीपज्योतिर्नमोऽस्तु ते। दीपज्योतिर्नमोऽस्तु ते। दीपज्योतिः परब्रह्म दीपज्योतिर्जनार्दनः। दीपज्योतिः परब्रह्म दीपज्योतिर्जनार्दनः। दीपो हरतु मे पापं सन्ध्यादीप नमोऽस्तु ते। भो दीप ब्रह्मरूपस्त्वं ज्योतिषां प्रभुरव्ययः। भो दीप ब्रह्मरूपस्त्वं ज्योतिषां प्रभुरव्ययः।
நன்றி சான்றோர்களே. எழுத்தாகி சொல்லாகி ஏட்டில் பதிப்பாகி வள்ளுவன் குறளாகி வையத்துள் அறமாகி அள்ளியே புகட்டிடும் அறத்துப்பால் அமுதே, கல்வெட்டில் கதையெழுதி கற்பிக்கும் வரலாறே, யாழையின் மொழியாலென யாதுமாகிய தமிழே, இத்தகு பெருமை பெற்ற எம் மொழியால் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வரவேற்று சிறப்பு விருந்தினராய் சிங்காரமாய் அமர்ந்திருக்கும் திரு ரோபோ சங்கர் அவர்களை அறிமுகம் செய்து வைக்க வருகிறார் எம் பள்ளியின் தமிழ்துறை ஆசிரியர் திருமதி சுமதி அவர்கள்.
இன்பமான பொன் மாலை பொழுதில் கூடியிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். 40வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் வேலூர் வள்ளல் நா. கிருஷ்ணசாமி முதலியார் CBSE பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் பள்ளியின் சார்பாக வரவேற்று மகிழ்கின்றேன். மாசிலா கல்வி ஒன்றே செல்வமாகும், மண் பதைக்கே அது பெருமையாகும், நிறைவாழ்வு என்பதெல்லாம் கல்வியாகும் என்பதை மெய்ப்பிக்கும் பரம்பரையின் வழி வந்தவர். பரம்பரை கொடுத்த பணியை பதறாமல் செய்து எந்த துறைதனை தொட்டாலும் துலங்கும் வண்ணம் தெய்வத்தின் பேரருளை பெரிதும் பெற்று உழைப்பையே மூலதனமாக கொண்டு உண்மையும் நன்மையும் ஒருங்கே இணைந்து எங்களை வழிநடத்தும் மரியாதைக்குரிய தாளாளர் அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன்.
படிப்பினால் இந்த பாரினை ஆளலாம், நல்ல பண்பினால் எந்த பதவியும் பெறலாம், உழைப்பினால் தோல்விகளை தூக்கி எறியலாம் என்பதற்கு அடையாளமானவர். மாணவர்களின் ஒழுக்கம் மற்றும் கல்விக்காக அயராது உழைப்பவர். ஆசிரியர்களாகிய எங்களை அன்பாய் வழி நடத்தி செல்பவர். பாசத்திற்குரிய முதல்வர் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தாயின் நிகர் அன்பாய், தனித்தோழியாய், தனித்திறன் தேவதையாய், பழகுவதில் எளிமையாய், பதவி இருந்தும் பணிவாய் பழகும் எங்களின் மேலாளர் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். நிறம் ஏழு பெற்ற வானவில்லை போல நனி சிறந்த வண்ணமிகு வாழ்வில் கலைத்துறைதனை தேர்ந்தெடுத்து நிதானமாக கால் பதித்து பல வெற்றிகளை குவித்து வரும் விழாவின் சிறப்பு விருந்தினர் கலைமாமணி டாக்டர் ரோபோ சங்கர் அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
நம் சிறப்பு விருந்தினர் திரு ரோபோ சங்கர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்ய எம் பள்ளியின் தாளாளர் அவர்களை பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram,Vellore.
We will change the world.